G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மீன ராசிக்காரங்களுக்கு நாலுல குரு வந்திருக்கு. பன்னெண்டுல உள்ள சனியையும் ராகுவையும் இந்த குரு பார்க்குது. அந்த பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய தொல்லைகள் விலகக்கூடிய மாதமா இது ஆரம்பிக்க போகுது. உத்தியோகத்துல உள்ள இடர்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும். ஜூன் எட்டுக்கு மேல உத்தியோக நிலை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். குறிப்பா வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு இது யோகமான ஒரு காலகட்டம். அதனால இந்த மாதமே அதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட தான் தொழில் செய்ய வேண்டிய நேரம் இது. ஆனா தொழில் சாணத்தை குரு பார்க்கறதுனால பெரிய இழப்புகளுக்கு ஆளாக மாட்டீங்கன்னாலும் சிறிதான எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. குறிப்பா ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், டிம்பர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு மிகுந்த யோகத்தை அது ஏற்படுத்தும். குடும்பத்துல மனமகிழ்ச்சி போராடித்தான் வரும். நீங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கோவப்படாம பேசுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதன் மூலியமா குடும்பத்தோட நிம்மதி குறையாம நீங்க பாத்துக்க முடியும். குடும்பத்துல உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து போறது அவசியமாகும். குழந்தைங்களுடைய கல்வி விஷயத்திலையும் அவங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நீங்க வந்து கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன், காளி, திங்களூர் சந்திரன், சோமங்கலம் சோமநாதர்.